கருவாய் கிடந்து உன் கடலே நினையும் கருத்து உடையே. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்து உடையே. உருவாய் தெரிந்து உன் நாமம் பயின்றேன், உன் நாமம் பயின்றேன். உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நமவென்று, சிவாய நமவென்று திருவாய் பொலிய சிவாய நமவென்று திருநீர் அணிந்தேன் நீரணிந்தேன். திருவாய் பொலிய சிவாய நமவென்று நீரணிந்தேன் திருநீரணிந்தேன். தருவாய் சிவகதி திருப்பாதிரி புலியூர் அரணே, பாதிரி புலியூர் அரணே தருவாய் சிவகதி பாதிரி புலியூர் அரணே. ஆ ஆ சொற்றுணை வேதியன் சோதிவானவன், சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ. கற்றுணை பூட்டிவோர் கடலிற் பாய்ச்சினோம், கற்றுணை பூட்டிவோர் கடலிற் பாய்ச்சினோம். நற்றுணையாவது நமச்சிவாயவே, நற்றுணையாவது நமச்சிவாயவே. ஆ ஆ பூவினு கருங்களும் பொங்கு தாமரை, பூவினு கருங்களும் பொங்கு தாமரை, ஆவினு கருங்களம் அரணஞ்சாடுதல், ஆவினு கருங்களும் அரணஞ்சாடுதல், கோவினு கருங்களும் ஆ கோவின கருங்களும் கோட்டமில்லது, நாவினு கருங்களும் நமச்சிவாயவே, நாவினு கருங்களும் நமச்சிவாயவே, நமச்சிவாயவே.
கொஞ்சம் வேகமாக போட்டு போடு.
இடுக்கண் பட்டேருக்கெனும் இறந்து யாரையும் அடுக்கண் பிரான் என்று வினவுமோமல்லோம், அடுக்கற்கு கிடக்கினோம் மனதில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே, நமச்சிவாயவே.
நமச்சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது ஆ ஆ பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கெல்லாம், சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிகு நாள்தோறும் நல்குவான் நலன் குளமிலராகினோ குளமிலராகினும் குளர்த்து கேட்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாயவே நமச்சிவாயவே. மாப்பினை தழுவியோர் மாதோர் பாகத்தன் உப்பினை தீருந்தடி பொருந்த கை தோழ நாப்பினை தழுவிய நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தோம் நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்தோம் ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே ஏத்தவல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே இடுக்கண் இல்லையே இடுக்கண் இல்லையே.
சிவார்ப்ப
சிவாதிருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதி பதையே மகாதேவாம்.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.
இன்னும் நாளைக்கு வரலண்ணா.